அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லிகள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி பல்லிகள் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி தெய்வத்தினுடைய அம்சமாக கருதப்படுது. இந்த பல்லியை நம்ம அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. கண்டிப்பாக அப்படி செஞ்சால் பாவம் வந்து சேரும். இந்த மாதிரி பல்லிகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஆமாம், சகுனம் பார்க்குறதுல ஒரு முக்கியமான விஷயமா இந்த கெவிலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பல்லி சகுனமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி பெரும்பாலான வீடுகளில் நாம் இந்த பல்லியினுடைய சகுனத்தை பார்ப்போம். குறிப்பிட்டு பல்லியை பார்க்குறதே சுபம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் அசுபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே இன்றைக்கும் பல பேருக்கு தெரியறதில்ல. அதை பற்றிய ஒரு முழுமையான வீடியோ தாங்க இது. நாம் இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பல்லிகள் எங்கே இருந்தால் நல்லது, நம்ம வீட்டில் இப்படி இருந்தால் நல்லதா கெட்டதா, அதே போல் பல்லிகள்லேயே கருப்பு பல்லி, மரபல்லி, ராஜபல்லி அப்படின்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான பலன், இது மாதிரி எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த இடத்துல இந்த திசையில் பல்லியினுடைய சத்தத்தை கேட்டேன், இந்த மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு உங்களுடைய அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா வாழ்க்கையிலையுமே நிறைய பிரச்சனைகள் எப்போவுமே இருக்கதாங்க செய்யுது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம போய் பார்க்கறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம மேற்கொள்றதுல தப்பே இல்லை. அந்த வகையில் தாங்க நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பல்லிகள் பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை பார்த்து பயந்துப்பாங்க. நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஜோதிட சாஸ்திரங்களும் இதுதான் சொல்லுது. அதாவது ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம இதை பார்த்து பயந்தமே, ஆனால் இந்த பல்லிகளுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னா அப்படிதாங்க. அதாவது இந்த ஜோதிடத்தில் பல்லி பற்றி நிறைய சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சுபமான விஷயம் இந்த பல்லி சத்தத்தால் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னும், நம்ம முன்னோர்கள் இந்த பல்லிகள் மூலமாக நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக இது ஒரு மங்களகரமானதாகவும் கருதுறாங்க. சில மாநிலங்களில் புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லி சிலைகளை வைத்து பயன்படுத்தி பூஜை செய்வாங்க. ஏன் அப்படின்னா பல்லி வீட்டின் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இவ்வளவு ஏன் நம்ம தமிழகத்திலேயே இந்த பல்லிக்குன்னு தனி கோவிலே இருக்குது அப்படின்னு நம்மளுடைய வீடியோக்குள்ளேயே நிறைய பார்த்துருக்குறோம்.
குறிப்பிட்டு இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். வீட்டு வாசல்லையே பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்ல அறிகுறி தாங்க. லக்ஷ்மி தேவி பள்ளி வடிவில் நம்ம வீட்டுக்குள் நுழைவாள் அப்படின்னு அர்த்தப்படுது. லக்ஷ்மி தேவியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டா இன்னும் அதை விட வேற என்ன வேணும்? அப்படி பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமாகவே பார்க்குறாங்க. நம்ம வீட்டில் பூஜை செய்யும் இடத்துல பல்லியை பார்க்கிறது சுப ராசியாக கருதப்படுது. வீட்டில் செழிப்பு அதிகரிப்பதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்த நிதி ஆதாயங்களை பெறுவீங்க என்பதை குறிக்குது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்தால் லக்ஷ்மி தேவி ஆசீர்வதிக்கப்படுவாளாக கருதப்படுது. வீட்டில் ரெண்டு பல்லிகள் ஒன்றாக காணப்பட்டால் கவலைப்பட தேவையில்லைங்க. அசுபத்திற்கும் சுபத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் ரெண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவதை கண்டால் அது மோசமான அறிகுறியாகும். பல்லி சண்டை அல்லது பல்லிகளின் பொருத்தம் வீட்டில் நோய்களுக்கான அறிகுறி அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது குடும்பத்தில் நோய் மற்றும் சண்டைகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரங்களின்படி பல்லி கீழே விழுவது ஒரு அசுப அறிகுறி. பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுவது அந்த வீட்டிற்கு நல்லது கிடையாது. குறிப்பாக ஒரு ஆண் அல்லது பெண் மீது பல்லி விழுகிறது பல சுப மற்றும் அசுப விளைவுகளை குறிக்குங்க. சரி, இது மட்டுமா? தரையில் பல்லி ஊறுறதை பார்த்துருப்போம். சாதாரணமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவற்றில் பல்லிகள் இருக்கிறது சாதாரணம். அதுவே இந்த தரையில் ஊர்ந்து போகும்போது அதுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் இருக்குது. அதாவது தரையில் பல்லிகள் ஊர்ந்து செல்வதை பார்க்கிறது ஒரு நல்ல அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. உங்களால் பல்லிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வர நல்ல அதிர்ஷ்டம். பல்லியை துன்புறுத்தி கொள்ளக்கூடிய தவறை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் அசுபமான பலன்களை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த பல்லிகள் தொடர்பான எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த திசையில் இருந்து பல்லிகள் சத்தமிடுகிறது அப்படிங்கிறத பொறுத்து கூட நமக்கு வாழ்க்கையில் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்நாடக மாநிலத்தில் பல்லியை சில பேர் கடவுளாகவே வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இப்படிப்பட்ட பல்லி நம்மளுடைய உடலில் எங்கே விழுந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். எந்த திசையில் சத்தமிட்டா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பல்லி கிழக்கு நோக்கி இருந்தபடி சத்தம் எழுப்புனா அது அசுப செய்தி வரக்கூடியது அப்படின்னும், அது நம் வீட்டுக்கு நல்லது கிடையாது அப்படின்னும், அதே சமயம் பல்லி மேற்கு பக்கமாக நோக்கி இருக்கும்போது சத்தம் எழுப்பினா வீட்டிற்கு வரவேண்டிய கெடுதல்களை எச்சரிக்கப்படுவதாகவும், தெற்கு திசையாக இருப்பின் எதிர்பாராத தோல்வியும் எதிர்பாராத விரயமும் உண்டாகும் எனவும், அதுவே வடக்கு திசையில் இருந்து ஒலி எழுப்புனா நம்ம வீட்டில் எதிர்பாராத சுப செய்தி வரும் என்பதும் நம்பிக்கை. பல்லிகள் விழுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் விழுந்தது அப்படின்னா கெட்ட நேரத்தை எச்சரிப்பதற்கான அறிகுறி அப்படின்னு நம்பப்படுதுங்க.
நெற்றியின் மீது பல்லி விழுந்தால் நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. அதுவே தலைமுடியில் விழுந்தால் நம் நன்மை நிகழும் அப்படின்னும், நம்மளுடைய உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்துச்சுன்னா அன்றைய தினம் முழுவதும் மகிழ்ச்சியாகவே அமையும் எனவும் சொல்லப்படுது. அதே போல் வலது பக்கத்தை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது எனவும் சொல்லப்படுது. பல்லிகள் விழுந்ததும் செய்ய வேண்டியது உங்களுடைய கை, கால், வாய் எல்லாவற்றையும் தூய்மையாக கழுவணும். நம்ம வீட்டின் எந்த பாகத்தின் மீது, நம்மளுடைய உடலில் எந்த பாகத்தின் மீதும் பல்லி விழுந்தாலும் உடனே குளிச்சிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. குளித்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று கடவுளை மனதார வேண்டி கூட வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே கூட விளக்கு ஏற்றி வைத்து கடவுளை வழிபட்டு பல்லி விழுந்ததால எந்த கெட்ட செயலும் நடக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். சில பேர் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியினுடைய சிலையை தொட்டு வணங்குவாங்க. இந்த பல்லிகளை வணங்கினா வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி நன்மை நடக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த மாதிரியான நம்பிக்கைகள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, பல்லிகள் பூஜை அறையில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? பூஜை அறையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கனவுல ஒரு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் அசுபமானது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இது மோசமான ஒன்று நடக்க போகிறது என்பதற்கான அறிகுறி என்றும் வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டு சுவற்றில் பல்லி சண்டையிடுவது கூட நல்லது அல்ல அப்படின்னு தான் வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறிப்பதாகவும் நம்பப்படுது. இது ஒரு மோசமான அறிகுறியாகவும் கருதப்படுது. வீட்டின் முன் பல்லியை பார்ப்பது தோஷமில்லை என்கிறது வாஸ்து சாஸ்திரம். இது பணத்தினுடைய வருகையும் குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்றைக்கும் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கக்கூடியதாக இந்த பள்ளியினுடைய தகவல்கள் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். பள்ளியை பார்க்கிறதே நம்ம முன்னோர்கள் நம்மை ஆசீர்வாதித்து செல்வதற்கான ஐதீகமாகவும் சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருளும் கிடைக்குமா. கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்ச மரங்களில் பள்ளியை பார்த்தா தேவர்களை பார்ப்பதற்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரே இடத்துல 3 பள்ளிகளை பார்க்கிறது மிகவும் அதிர்ஷ்டமானது. இப்படி இருந்தால் உங்களுக்கு மிகவும் நற்செய்திகள் வந்து சேரும். புதிய வீட்டிற்கு செல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கண்ணிற்கு பல்லி தென்பட்டா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் பல்லிகள் பற்றி சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பல்லிகளை நம்ம பார்க்கும்போது சில பேர் நம்ம வீட்டிலேருந்து துரத்திடணும், இது வந்து கெடுதல், அறிவியல் ரீதியாக கெடுதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்தான். ஆனால் அதை நாம் எதுவும் செய்யாமல் இருந்தாலே போதுமானது. சில சில இடங்களில் வீடுகளில் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் கொடுக்கறதே இந்த பல்லியினுடைய வருகை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் இருந்தால் மங்களகரமானது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லிகளை பற்றி நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.